Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து டெய்லி ரொட்டீன் பார்த்துக்கிட்டே நாம் பேச போகிற டாபிக் வந்து வீட்டில் இருக்கிறது சுதந்திரமா இல்லை சிறையா? இப்போ என்ன மாதிரி டைப்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, நான் வீட்டை விட்டு வெளியிலேயே போகிறது கிடையாது, ரொம்பவே போக மாட்டேன். அது இன்ட்ரவர்ட்டு கேரக்டர்னால நான் அப்படி ஆயிட்டேனா, இல்லை என்னோட மாமியார் என்ன என்னோட அம்மாலாம் வந்து ரொம்ப ட்ராவல் ஃப்ரீக். அவங்களுக்கு வெளியில் போகணுன்னா அவ்வளோ பிடிக்கும். பட் அப்படியே ஆப்போசிட் எங்கள் மாமியார். எங்கள் மாமியாருக்கு வெளியில் போகிறது சுத்தமாகவே பிடிக்காது. நான் ஆஃப்டர் மேரேஜ் என்னோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் இப்படி இருந்துச்சா, நான் மாமியாரை பார்த்து மாடல் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நான் அப்படியே வீட்லேயே இருக்க ஆரம்பிச்சேன்னா என்னன்னு தெரியல, எனக்கு வெளியில் போகிறது அந்த அளவுக்கு பிடிக்கிறது இல்லை. வீட்டில் இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். பசங்கக்கிட்ட கெஞ்சியாவது இதை பண்ணி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, அதை வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பேனே தவிர, நம்மளுக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சாலும் எனக்கு என்னமோ வெளியில் போகிறது ரொம்ப பிடிக்காது. என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்றத கமெண்ட்ல மறக்க சொல்லாதீங்க. ஆனால் ஒரு சில நாள் வீட்லேயே இருக்கமே, நாலு செவத்துக்குள்ளேயே இருக்கமே, வெளியில போனா என்னன்னு தோணும். தோன்றதோட சரி, அன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு வந்தா எனக்கு அப்படியே ரீஜெனரேட் ஆகிட்டு எனக்கு ஒரு மாதம் வெளியில போகணும்னு தோணவே தோணாது. நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனா, இல்லை என்ன மாதிரி பல பேர் இருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அது வந்து சிறை தண்டனையா, இல்லை அது வந்து நான் சுதந்திரமாக ஃபீல் பண்ணுறேனா, வீட்டில் இருக்கிறது தனியாக தனிமை அதை என்ஜாய் பண்ணுறேனா, எனக்கு அது சொல்ல தெரியல. பட் வந்து நான் வெளியில் போகிறதோட வீட்டில் இருக்கிறது தான் நான் சந்தோஷமாக நினைக்கிறேன். என்னதான் ரொட்டீன் வேலை, பாத்திரம் தேய்க்கிறது, டீ போடுறது, டிஃபன் பண்ணுறது, சமைக்கிறது அதே ரொட்டீனாக இருந்தால் கூட கொஞ்சம் பண்ணி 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 வச்சுட்டு வந்து அப்படி ரெஸ்ட் எடுக்கிறது, ரிலாக்ஸ்டாக மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, அது என்னவோ அப்படியே பழகி போச்சு. பழகி போனதுனால அது பிடிச்சி போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து டாய்லெட் வந்து கொஞ்சம் ஓசிடி ப்ராப்ளம் இருக்குது. டாய்லெட் கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பேன். வெளியிலலாம் போகணுன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்காதோ, அதுக்காகவே பாதி நேரம் நான் வந்து வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணுவேன். நானும் தண்ணி குடிக்காத பர்சன் தான். தண்ணி குடிக்கிறது அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல. வெளியில் போனால் தாகம் எடுக்குது. தாகம் எடுத்தாக்க ரெஸ்ட் ரூம் வருமோ, அது யூஸ் பண்ணுறதுக்கு அங்கே இடம் இருக்காதோ, இல்லை க்ளீனாக இருக்காதோ, அப்படி அப்படி கொஞ்சம் பயந்துக்கிட்டு கொஞ்சம் இடத்துக்கு போகாத விட்டுருவேன். ஆனால் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும், நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோமோ, எக்ஸ்போஸ் ஆகலையோ வெளியில், என்ன வெளியிலலாம் நடக்குது, யார் எப்படி பேசுகிறாங்க, ட்ரெண்டி வேர்ட்ஸ் என்ன, எப்படி நடந்துக்கிறாங்க, அதெல்லாம் தெரியாத போயிடுமோ வீட்லேயே இருக்கிறதுனால. சும்மா யூடியூபு, டிவி, படம், நான் க்ரைம் த்ரில்லர் கொஞ்சம் ஜாஸ்தி பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி படம் இப்படியே லைஃப் போயிடுமோ, நான் வெளியில் போகாமே இருந்துருவேணும்னு பயமும் இருக்குது.
கொ- கொஞ்சம் ஆக டைம் ஆக ஆக நான் அந்த பசங்களை கொண்டு பிக்கப்பு ட்ராப், எனக்கு எப்படின்னா நான் பசங்களை இப்போ கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னா நான் அது வந்துட்டு இப்போ எங்கள் அம்மாலாம் எப்படின்னா கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு நிறைய கேப் இருக்குது அப்படின்னா அந்த கேப்பில் வெளியில் போயிட்டு வரணும்னு நினைப்பாங்க. பட் நான் அப்படி இல்லை, வ கொண்டு போய் விட்டுட்டு வந்தோமா, சமைச்சோமா, நைட்டுக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன் எதாவது பண்ணி வச்சோமா, திருப்பியும் பிக்கப்புக்கு போக தான் எனக்கு டைம் சரியாக இருக்கும். என்னால் அப்படி மேனேஜ் பண்ண எனக்கு தெரியல. போயிட்டு வந்துடலாம், வந்து பசங்களை கூட்டிகிட்டு வரலாம். நான் போயிட்டு வெளியில் போயிட்டு வந்தேன்னா எனக்கு பின்னாடி பேக்கில் எதுவும் வேலை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நான் கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக வெளியில் போயிட்டு வரதை என்ஜாய் பண்ணுவேன். வீட்டுக்கு போகணுன்னு இந்த வேலை இருக்குது அப்படின்ற ஒன்று நினச்சிட்டாலே அவ்வளோதான், எனக்கு நான் போகிற இடத்துல நான் என்ஜாயே பண்ண மாட்டேன். ஸோ இந்த கேரக்டர்லேருந்து எப்படி வெளில வருதுன்னு தெரில. உங்கள் யாருக்காவது இந்த இது இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்னைக்கு வந்து நான் கொல்லிமலைக்கு லாஸ்ட் டைம் ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி போயிருந்தேன். அப்போ வந்து வடகம்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி விற்றாங்க. அது ஒன் இயர் கூட வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி விற்றுருந்தாங்க. அது நான் ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். சரி அது போட்டு வெத்த குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி அதுதான் ட்ரை பண்ணேன். அதுக்கு சல சலன்னு நிறைய நல்லெண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா, வெந்தயம், கருகப்பிலை, நம்ம ஆஸ் யூஷுவல் வெத்த குழம்புக்கு தாளிச்சு கொட்டுற மாதிரியே தான் தாளிச்சு கொட்டணும். கொட்டிட்டு வெங்காயம், நான் அன்றைக்கி வெறும் பிளெயின் வெங்காயம் மட்டும்தான் எடுத்திருந்தேன். அந்த அந்த வ வத்தல் கருடான், அது வெத்த குழம்பு, அது என்ன தாளிப்பு வ வடாமோ ஏதோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரவுண்டாக பால் பாலாக கடுகெல்லாம் அரைச்சி போட்டு கடுகு எண்ணெயிலேயே பிடிச்சிருக்கோமா, அது டூ த்ரீ இயர்ஸ் ஆனால் கூட கெட்டு போகாது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அது கொடுத்தாங்க. ஸோ அதுவும் போட்டு நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி போட்டு உப்பு, பெருங்காயம், நம்மளோட மிளகா பொடி அதெல்லாம் போட்டு ஆஸ் யூஷுவலாக தான் வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி வடகம் எங்கேயாவது யாராவது பாட்டி விற்றாங்கன்னா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இல்லை போட தெரிஞ்சதுன்னா கூட நீங்கள் வெயில் காலத்தில் போட்டு வச்சு பிடிச்சி வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லா இருந்தது. ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அது அன்றைக்கி அதுதான் ட்ரை பண்ணியிருந்தேன். அன்றைக்கி சிம்பிளான சமையல் தான். காலையில் வந்து பூரி மசால் பண்ணியிருந்தேன். அந்த மசால் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், இது கொஞ்சம் காரசாரமாக புளிப்பாக இருக்கும். ஸோ இந்த வெத்த குழம்புக்கு அந்த மசாலே தொட்டுக்கிட்டு அப்பளம் பொரித்து அன்றைக்கி மத்தியானம் லஞ்சு அப்படி தான் சிம்பிளாக பண்ணியிருந்தோம். என்ன சமைக்கிறதுன்றதுலேயே பாதி டைம் போயிடுது. நான் வந்து எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, என் பையன்கிட்ட கேட்பேன், இன்றைக்கி உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு. அவன் ஒரு அஞ்சு ஆறு மெனு சொல்லுவான். அந்த ஆறு மெனுவில் நாலு மெனு நான்வெஜ்ஜாக போயிடும், பேலன்ஸ் ரெண்டு தான் மிஞ்சும். அதில் ஒன்று நான் பண்ணி கொடுத்ததா இருக்கும், இன்னொன்று வந்து சூஸ் பண்ணி மறுநாளைக்கு வச்சுப்பேன். ப்ரொவைடட் அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கணும். அந்த மாவோ இல்லை அவன் என்ன சொல்கிறானோ அந்த மெனு இருக்கணும். அதுவும் ஹெல்த்தியான மெனுவாக இருக்கணும்.
பாஸ்தா அப்படி ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் அது பண்ணி கொடுக்க மாட்டேன். அஃப்கோர்ஸ் எனக்கு அது நல்லாவும் வராது. எனக்கு என்ன பயம்னா, அங்கே எடுத்துகிட்டு போய் அது காஞ்சு போயிடும், அதை அவன் சாப்பிட்டானா ரொம்ப டைஜஷனுக்கு லேட் ஆகும், கஷ்டப்படுவானோன்ற மாதிரி பயம். அதனால நான் பாஸ்தா மேகி ரொம்ப ரேர் பண்ணி கொடுத்ததே இல்லை. ரொம்ப ரொம்ப ரேர். எனக்கு முடியல, இல்லை அவன் ரொம்ப அடம் பிடிக்கிறான் அப்படின்னு சொன்னால் இயர்லி ஒன்ஸ் என்னைக்காவது பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ மெனு யோசிக்கிறது, மெனு ரெடி பண்ணுறது, நிறைய பேர் அழகாக முதல் நாளே மெனு சார்ட்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க வீக்லி. எனக்கு என்னவோ அது வரவே மாட்டேங்குது. காய்கறிலாம் இருந்தால் கூட நான் மார்னிங் ஏந்து தான் என்னன்னு டிசைட் பண்ணிவிட்டு அப்படி தான் பண்ணுறேன். இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்ததுன்னா சொல்லுங்கள், நானும் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். மெனு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் அந்த போஸ்ட் வைரல்லேருந்தே நான் வெளியில் வரல. ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாலே அப்படியே மூச்சு வாங்குது, இரும்பிக்கிட்டே இருக்குது. சீக்கிரம் இதுலேருந்து வெளியில் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்னொரு அழகான வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திப்போம். நீங்கள் இன்னும் சேனலை Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸே வரமாட்டேங்குது, கமெண்ட் ஏதாவது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Take care, bye bye.